இரத்த குளத்திலேனும் தாமரையை மலர வைக்க சத்தம் இல்லாமல் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்ட அந்த சதிப்படி அவர்கள் எட்டி இருந்து கொண்டு ஆழம் பார்க்க ஏவி விட்ட குட்டிகளில் ஒன்றுதான் நான் தான் ஜனநாயகன் என்று குதித்துக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் அது செய்து ஆடிய ஆட்டத்தால் ஏற்பட்ட மரணம் இங்கு ஒன்றா இரண்டா? 40க்கும் மேற்பட்டோரை ஒரே ராத்திரியில் கொன்றுவிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள அர்ஜுனா, நீ பரமாத்மாவின் காலில் விழுந்ததை இந்த பாரதம் அறியும். நீ பரமாத்மாவின் காலில் விழுந்ததை இந்த பாரதம் அறியும். குருசேத்திரத்தில், ஆமாம், குருமூர்த்தி சேத்திரத்தில், குருஷேத்திரத்தில், அந்த குருமூர்த்தி சேத்திரத்தில் அன்று உபதேசிக்க செய்யப்பட்டது. உனக்கு உபதேசம் செய்யப்பட்டது எப்படி தெரியுமா? மரணத்தை எண்ணி கலங்கும் விஜயா, மரணத்தை எண்ணி கலங்கும் விஜயா, உனக்கு மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடரான்மா அழியாது, பின் ஏன் இடர்படுகின்றாய்? அண்ணன் அவர் அப்படித்தான் சொல்வார், மக்களிடம் செல் என்று. அண்ணன் அவர் அப்படித்தான் சொல்வார், மக்களிடம் செல் என்று. கண்ணன் நான் சொல்கின்றேன், மக்களை நீ கொல் என்று. கொன்றால் பாவம், 20 லட்சம் தந்தால் தீரும். தவணை முறையில் கூட நீ உன் கருணையை காட்டலாம். தயங்காமல் தொடர்ந்து செல், துணிந்து கொள். சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், எல்லாவற்றையும் மேலே இருப்பவன் நான் பார்த்துக் கொள்கிறேன், பயப்படாமல் பரமாத்மா மீது பாரத்தை போட்டு பஞ்ச் டயலாக்கில் உன் வீரத்தை காட்டு. கடமையினை நீ செய், கடமையினை நீ செய், பலன் தரும் சிபிஐ. கடமையினை நீ செய், பலன் தரும் சிபிஐ, கவனத்தில் இதை வை எனும் புதிய கீதா உபதேசம் கேட்டு கிளம்பிவிட்டார் மீண்டும் இங்கே சனிநாயகன். விதைப்பதெல்லாம் நச்சு விதை, திரைப்படத்தில் வேறறுத்து போடுவதோ தமிழ் கலாச்சாரத்தை. எதை பற்றியும் கவலைப்பட்டதில்லை. எதிரியை யூட்டன் வெட்டி காலால் எட்டி உதைப்பவர்க்கே முதலமைச்சர் என்ற பெரிய பொறுப்பை கொடுப்பதென்றால் கதைப்பது ஏன் வீணாக? தெருவில் மேயும் கழுதைக்கு கொடுத்து விட்டு போகலாமே. நாடிருக்கும் நிலையினையா நினைத்து பார்த்தான். ரசிகர் மன்றம் வைத்தே வாழ்நாள் கழித்தான். ஏடிருக்கும் பழம் புகழை படித்து பேசி இன்றிருக்கும் நிலை அறிய தவறிவிட்டான். கூடியிருக்கும் உயிரில் ஒரு உணர்ச்சி வேண்டாம், குடிக்கின்ற தேநீர் அதற்கு கூட சூடு இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த சூடு தனக்கு இருப்பதற்கு நினைக்க மாட்டான். சூடு இருந்தால் சனாதனத்தின் சூழ்ச்சிக்கு துணை போவானா? சூடிருந்தால் சனாதனத்தின் சூழ்ச்சிக்கு துணை போவானா? ஆம், இங்கு பாருங்கள், இன்னும் கூட என்னென்ன அநியாயங்கள். ஓம குண்டங்கள், தீர்த்த கமண்டலங்கள், உத்திராட்சங்கள், மோட்ச சாம்ராஜ்யங்கள், சோமரசபானங்கள், இதிகாசங்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள், உபதேசங்கள், நாம சங்கீர்த்தனம் எனும் நர்த்தனங்கள், நான்கு மறை வேதங்கள் எல்லாம் இங்கே தீமைகளின் வடிவங்கள். இந்த விழா நெஞ்சு இனிக்கும் விழா, நம் எல்லோரையும் ஒன்றிணைக்கும் விழா, நமக்கு எழுச்சியும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் விழா. ஒட்டாமல் உரசாமல் இருப்பதற்கு, ஒட்டாமல் உரசாமல் இருப்பதற்கு தொண்டர்களை பவுன்சர் வைத்து தட்டாமல் கிரீஸ் ஏதும் தடவாமல் நடக்கும் விழா. சேவை செய்து சேவை செய்தே சிகரமென உயர்ந்தவர்க்கு, ஆம், சிகரமென உயர்ந்தவர்க்கு நாம் சிறப்பாக எடுக்கும் விழா. இன்னும் சொன்னால் தகரம் வைத்து அடைக்காமல் மக்கள் சந்திப்பு நடக்கும் விழா. தகைசால் நம் தமிழர் தலைவர் புகழை இந்த தரணிக்கே உணர்த்தும் விழா. இவர் உலகுக்கே பலன் தரும் ஊர் நடு பழமரம் என்ற உண்மையை உரைக்கும் விழா. நீ யார் நான் யார் எனும் நிதர்சனத்தை உனக்கும் எனக்கும் உணர்த்திய பெருமைக்கு உரியார் பெரியார். அந்த பெரியாரின் சீடருக்கு பிறந்த நாள் விழா. இவர் பார்ப்பதற்கு மட்டுமல்ல பழகுதற்கும் இனியார். பார்ப்பதற்கு மட்டுமல்ல பழகுதற்கும் இனியார். பகைவருக்கும் எதிரிகட்கும் என்றும் இவர் பணியார். ஆர்ப்பரித்து கொள்கைகளை முழங்கும் வீரமணியார். கொஞ்சம் அழகாக சொன்னால் இவர் இன்னும் ஒரு பெரியார். தொண்டு செய்து தொண்டு செய்தே பழுத்த பெரும் அறிஞர். தொண்டு செய்து தொண்டு செய்தே பழுத்த பெரும் அறிஞர். அகவை 90ஐ கடந்த பின்பும் துடிப்பு மிக்க இளைஞர். கண்டு கண்டு நாம் வியக்கும் சுறுசுறுப்புக்கு உரியார். தாடியினை கழித்து விட்டு பாருங்கள் தெரிவார் நம் பெரியார். கருப்பு சட்டை போட்டு வந்த சிவப்பு நிற சிங்கம் இது. கருப்பு சட்டை போட்டு வந்த சிவப்பு நிற சிங்கம். இதன் கண் வெளிச்சம் பட்டு பட்டு விடியுதுபார் எங்கும். துருப்பிடித்த பழமைகளை சுட்டரித்து கொள்ளும் சூரியனே நீ நடந்தால் இருள் விலகிச் செல்லும். பகுத்தறிவு பாசறையின் ஆசிரியர் நீங்கள். பகுத்தறிவு பாசறையின் ஆசிரியர் நீங்கள். உங்கள் பாடம் கேட்டு ஞானம் பெற்ற மாணவர்கள் நாங்கள். வகுத்தளித்த பெரியாரின் வழி நடக்க வந்தீர். அந்த வழியினிலே எங்களையும் வழி நடத்துகின்றீர். இன்றும் கூட திராவிடம் என்றால் என்ன என்ற தேடுதல் உள்ளது பலரிடம். இந்த சூரிய குடும்பத்தை சுமந்து கொண்டிருக்கும் வானம்தானே திராவிடம். இல்லாதது போல் இருக்கும், ஆனால் நாம் எல்லாம் இருப்பது வானிடம். மேலிடம் கீழிடம் ஒன்றென சமன்படும் ஓரிடம், அதன் பேர் திராவிடம். மேலிடம் கீழிடம் ஒன்றென சமன்படும் அதன் பேர் திராவிடம். அதனால் தான் நாம் திராவிட நாடெனும் போதினிலே, அதனால் தான் நாம் திராவிட நாடெனும் போதினிலே சிலருக்கு திராவகம் பாயுது காதினிலே.
நம் தென்புலத்தார் விடும் மூச்சினிலே அந்த வடபுலம் வாடுது காய்ச்சலிலே. சமன்படும் இடமா சமன்படும் இடம்தான் திராவிடமா? சரிப்படுமா? இதை விடலாமா? வடக்கினில் பிரிவினை வாதம் எடுபடும், தெற்கினிலே அது எடுபடுமா? முயற்சி செய்துதான் பார்ப்போமா என முட்டி மோதும் ஒரு கூட்டம் நம் திராவிட வீட்டுக்குள் முன்வாசல் வழி நுழைய முயற்சித்தார், முடியவில்லை. கொல்லை வழி வரும் யோசனையும் கைகூடவில்லை. முன்வாசல் வழி நுழைய முயற்சித்தார், முடியவில்லை. கொல்லை வழி நுழையும் யோசனையும் கைகூடவில்லை. கூட்டி கழித்து கடைசியாய் அவர்தம் குல வழக்கப்படி ஓட்டை பிரித்து கொண்டு உள்ளே குதிக்க முடிவெடுத்தார். ஓட்டை பிரித்து கொண்டு உள்ளே குதிக்க முடிவெடுத்தார். அதற்கு பேர்தான் SIR. அதற்கு பேர்தான் SIR. இங்கே தனியார் மயம், தாராள மயமெல்லாம் தாண்டி உலகமயமாகிவிட்டது நம் ஜனநாயகம். உங்களுக்கு தெரியுமா, அந்த பிரேசில் நாட்டு பேரழகிக்கும் நம் ஜனநாயகத்தில் பெரிய பெரிய பங்கு உண்டு. அந்த பிரேசில் நாட்டு பேரழகிக்கும் நம் ஜனநாயகத்தில் பெரிய பெரிய பங்கு உண்டு. ஏன், உலக கால்பந்து வீரரும் கூட ஓட்டு போடுவார் இங்கு வந்து. அத்துணை பரந்துபட்டது நம் பாரதத்தின் ஜனநாயகம். தயவு செய்து இறந்து விட்டது என்றதை ஏளனம் செய்யாதீர்கள். அது வேறொன்றும் இல்லை, தட்டி தட்டி மேடு பள்ளத்தை சமப்படுத்துவதைப் போல் திட்டி திட்டியே சமப்படுத்தினார் தெய்வங்களையே பெரியார். தட்டி தட்டி மேடு பள்ளத்தை சமப்படுத்துவதைப் போல் திட்டி திட்டியே சமப்படுத்தினார் தெய்வங்களையே பெரியார். அதனால்தான் இங்கே ஆமீன் என்னும் இஸ்லாத்தினரும், ஆமென் எனும் கிறிஸ்தவரும், ஓம் எனும் இந்து மதத்தவரும் நாம் என ஒன்றாய் வாழுகின்றார். இந்த ஒற்றுமைதான் சிலர் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஒற்றுமைதான் சிலர் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. இரத்த குளத்திலேனும் தாமரையை மலர வைக்க சத்தம் இல்லாமல் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது. திட்டமிட்ட அந்த சதிப்படி அவர்கள் எட்டி இருந்து கொண்டு ஆழம் பார்க்க ஏவி விட்ட குட்டிகளில் ஒன்றுதான் நான் தான் ஜனநாயகன் என்று குதித்துக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் அது செய்து ஆடிய ஆட்டத்தால் ஏற்பட்ட மரணம் இங்கு ஒன்றா இரண்டா? 40க்கும் மேற்பட்டோரை ஒரே ராத்திரியில் கொன்றுவிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள அர்ஜுனா, நீ பரமாத்மாவின் காலில் விழுந்ததை இந்த பாரதம் அறியும். நீ பரமாத்மாவின் காலில் விழுந்ததை இந்த பாரதம் அறியும்.
குருசேத்திரத்தில், ஆமாம், குருமூர்த்தி சேத்திரத்தில், குருசேத்திரத்தில், அந்த குருமூர்த்தி சேத்திரத்தில் அன்று உபதேசிக்க செய்யப்பட்டது. உனக்கு உபதேசம் செய்யப்பட்டது எப்படி தெரியுமா? மரணத்தை எண்ணி கலங்கும் விஜயா, மரணத்தை எண்ணி கலங்கும் விஜயா, உனக்கு மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடரான்மா அழியாது, பின் ஏன் இடர்படுகின்றாய்? அண்ணன் அவர் அப்படித்தான் சொல்வார், மக்களிடம் செல் என்று. அண்ணன் அவர் அப்படித்தான் சொல்வார், மக்களிடம் செல் என்று. கண்ணன் நான் சொல்கின்றேன், மக்களை நீ கொல் என்று. கொன்றால் பாவம், 20 லட்சம் தந்தால் தீரும். தவணை முறையில் கூட நீ உன் கருணையை காட்டலாம். தயங்காமல் தொடர்ந்து செல், துணிந்து கொள். சொன்னவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், எல்லாவற்றையும் மேலே இருப்பவன் நான் பார்த்து கொள்கிறேன், பயப்படாமல் பரமாத்மா மீது பாரத்தை போட்டு பஞ்ச் டயலாக்கில் உன் வீரத்தை காட்டு. கடமையினை நீ செய், கடமையினை நீ செய், பலன் தரும் சிபிஐ. கடமையினை நீ செய், பலன் தரும் சிபிஐ, கவனத்தில் இதை வை எனும் புதிய கீதா உபதேசம் கேட்டு கிளம்பிவிட்டார் மீண்டும் இங்கே சனிநாயகன். விதைப்பதெல்லாம் நச்சு விதை, திரைப்படத்தில் வேறறுத்து போடுவதோ தமிழ் கலாச்சாரத்தை. எதை பற்றியும் கவலைப்பட்டதில்லை. எதிரியை யூட்டன் வெட்டி காலால் எட்டி உதைப்பதற்கே முதலமைச்சர் என்ற பெரிய பொறுப்பை கொடுப்பதென்றால் கதைப்பது ஏன் வீணாக? தெருவில் மேயும் கழுதைக்கு கொடுத்து விட்டு போகலாமே. நாடிருக்கும் நிலையினையா நினைத்து பார்த்தான். ரசிகர் மன்றம் வைத்தே வாழ்நாள் கழித்தான். ஏடிருக்கும் பழம் புகழை படித்து பேசி இன்றிருக்கும் நிலை அறிய தவறிவிட்டான். கூடியிருக்கும் உயிரில் ஒரு உணர்ச்சி வேண்டாம், குடிக்கின்ற தேநீர் அதற்கு கூட சூடு இருக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த சூடு தனக்கு இருப்பதற்கு நினைக்க மாட்டான். சூடு இருந்தால் சனாதனத்தின் சூழ்ச்சிக்கு துணை போவானா? சூடு இருந்தால் சனாதனத்தின் சூழ்ச்சிக்கு துணை போவானா?
ஆம், இங்கு பாருங்கள், இன்னும் கூட என்னென்ன அநியாயங்கள். ஓமகுண்டங்கள், தீர்த்த கமண்டலங்கள், உத்திராட்சங்கள், மோட்ச சாம்ராஜ்யங்கள், சோமரசபானங்கள், இதிகாசங்கள், சுலோகங்கள், மந்திரங்கள், உபதேசங்கள், நாம சங்கீர்த்தனம் எனும் நர்த்தனங்கள், நான்கு மறை வேதங்கள் எல்லாம் இங்கே தீமைகளின் வடிவங்கள். இவற்றையெல்லாம் தீய்த்திடவும் மாய்த்திடவும் வாழ்க நீங்கள். நன்றி.